வணக்கம் மக்களை, welcome to keeripulla channel. ரவீந்தரை பொழந்த தர்ஷிகா கேமரா பார்த்து கேட்ட muthukumaran நான் ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, ஃபர்ஸ்ட் நான் சொன்னது. பட் ரெண்டாவதாக வந்து muthukumaran வந்து கேமரா பற்றி என்ன பார்த்து சொன்னார் அப்படிங்கிறத இந்த வீடியோ சொல்ல போகிறோம். ஸோ muthukumaran ஆர்மிஸ் அபிசா நீங்கள் அசம்பிள் ஆயிருங்க. இன்னைக்கு மண்டே. ஸோ இன்னையிலேருந்து இருக்கிறது வெறும் நாலே நாள். இன்னைக்கு போன பிறகு சொல்கிறேன், ஓகேவா? இல்லை 5 நாள் முழுசாச்சுக்கோங்க. ஸோ இந்த 5 நாள் தான் நம்ம ஓட்டு போட போகிறோம். ஸோ மிஸ்டு கால் அப்படிங்கிறது ஓட்டுங்கிறது இன்னைக்கு எபிசோடுக்கு அப்புறம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓட்டிங் சரி, எல்லாம் சரி. இன்னைக்கு எபிசோட் நைட்டு வந்து ஒரு 11 o'clock முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஹாட் ஸ்டாரில் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ மறக்காமல் இன்னையிலேருந்து ஓட்டு போட ஆரம்பிங்க. அதே மாதிரி muthukumaran ஃபேன்ஸ் எல்லாம் ஆக்டிவாக இருங்க. எல்லா social media, I mean Insta, YouTube, Twitter எல்லா சைடும் ஆக்டிவாக இருங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு நான் எப்போதும் சொல்கிற மாதிரி உங்களோட லைக் 500 1000 அதை போட்டுருங்க. அதே மாதிரி கமெண்ட் ஃபுல்லாக muthukumaran அப்படிங்கிற ஆக்குபை பண்ணிடுங்க. Okay, so let start. ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து அவங்க வந்து நீங்கள் எப்படி நான் என்னோட பர்சனல் லைஃப் பற்றி பேசுவீங்க, நான் அதை அவனுக்கு கொடுத்தது, நீங்கள் எப்படி அதை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. உடனே வந்து ரவீந்தர் வந்து அதெல்லாம் எனக்கு கிடையாது, நீ என்ன எது பேசுன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் வந்து எண்டில் சொல்லும்போது இந்த ட்ராமாலாம் வேணாம், நீ வெளியில பட்ட ட்ராமாலாம் நான் பார்த்து தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஆனால் உங்க அளவுக்குலாம் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ப்ரோமோலாம் இதுதான் நடக்கும். இதுக்கு உடனே வெளியே நம்ம ஆட்கள் எல்லாம் ஃபயர் விட ஆரம்பிச்சாங்க. தர்ஷிகா கமான் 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 சொல்லிட்டு ஒன்னே ஒன்று என் சைட்லேருந்து பார்க்குறேன் என்னன்னா, அவர் பேசியிருக்க கூடாதான், ஓகேவா? அது அவங்களோட பர்சனல். ரெண்டாவது, இந்த பர்சனலுங்கிறது வெளியில நடக்கலை, வெளி உலகத்துக்குள்ள நடக்கலை. வெளியில வந்து அவங்க ஒரு விஷயத்துல பேசுறாங்க, அவங்கள வந்து கூட இருந்து ஃபேட்மேன் ரவி பார்த்தாரு, அதான் அவர் ரிவ்யூ பண்ணாரு, அவர் ஒன்று சொன்னார்னா இவங்க கேட்கறது லாஜிக் இருக்கு. இவங்க ஒரு biggboss வீட்டுக்குள்ள, அதாவது லட்சக்கணக்கில் பார்க்கக்கூடிய ஒரு ஷோவில், ஒரு ரியாலிட்டி ஷோவில், அதுவும் 24/7 லைவ் நடக்கிற ஷோவில் இவங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கொடுத்த ரிங்க இன்னொரு பையனுக்கு கொடுக்குறாங்க, ஓகேவா? ஸோ அதை பார்த்த ரவி அவரோட ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இது எல்லா ஹவுஸ்மேட்டுமே, சாச்சனாவாக இருக்கட்டும், ரியாவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து சூசகமாக சொல்லியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக மட்டும் ஃபேட்மேன் அட்டாக் பண்ணுறது காரணம் மேபி அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம். இது இந்த பர்சனலே கிடையாது. ஒரு ஷோக்குள்ள என்றால் பர்சனலே கிடையாது. இல்லை அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னா அவன் விஷால் போய் எல்லார்ட்டையும் அதான் சொல்லி புலம்பிருக்கிறான், இல்லாமல் இல்லை கேமரா பார்த்து புலம்பிருக்கிறான். நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க, இது என்ன, இது கண்டென்ட் எதுக்கு பண்ணுறீங்கன்னு புரியல. வெளில இன்டர்வியூவில் ஒன்று பண்ணுறீங்க, உள்ளே வந்து ஒன்று பண்ணுறீங்க, இதில் எது உண்மை? தர்ஷிகா ஃபயர் விடும்போது ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பாருங்க. இவர் மேலே உள்ள ஹேட்டர்னால இங்கே ஃபயர் விடுறது வேஸ்ட். ஃபேட்மேன் ப்ரோ, நம்ம ஃபேட்மேன் பிடினா கிடையவே கிடையாது, ஆப்வியஸாக கிடையாது. எனக்குமே அவர் பண்ண எதுவுமே பிடிக்கல. இப்போ முத்துக்குமரனுக்கு பண்ண விஷயம் உள்ள எந்த கேமுமே அவர் பண்ணது டோட்டலாக ஜீரோ. நான் கொடுத்தானா என்னை பொறுத்தவரையும் அப்படிதான் இருந்துச்சு, ஓகேவா? I don't like. But இந்த விஷயத்துல வந்து அவர் ரைட்டுன்னு நான் சொல்லவும் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, இது பப்ளிக்காக நடக்குது, இதில் நீங்க மறைச்சி அவர் மட்டும் கேட்குறாரு, உங்களுக்கு என்ன வேலை பர்சனல் அப்படின்னா நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, நீங்கள் லவ்வரும் கிடையாது, வேறு என்ன ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா எனக்கு புரியல. அதை தாண்டி வேற ஒன்றுனா அது என்ன மீனிங் அப்படின்னு தெரில. ஸோ அடுத்து வேற இப்போ அன்சிதா வேறு வரும், அது என்ன பண்ணுவோன்னு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் ஓகே, இந்த சினாரி இதோட விட்டுருவோம். இதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து muthukumaran வந்து கேமரா பார்த்து ஒன்று பேசுவார். என்ன ப்ரோ தீபக்கு எமோஷனல் சொன்னாரா மெசேஜ் அப்படின்னா, இது உங்களுக்கும் எனக்கும் நம்மள மாதிரி எல்லாருக்குமான ஒரு மெசேஜ் தான் சொன்னார். நான் அந்த வீட்டில் கேமரா பார்த்து ஃபஸ்ட்டு பேசினே கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். ஸோ எனக்கு நான் ஒரு பிரபலமோ நான் வந்து பெரிய ஆளோ அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு சாதாரண பையன். எனக்கு இந்த வாரம் நீங்கள் ஓட்டு போடுங்க, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் ஒதுக்கி எனக்கு ஒரு ஓட்டு போடுங்க, 5 ஓட்டு போடுங்க, 5 நாளைக்கு 5 ஓட்டு போடுங்க அப்படின்னு muthukumaran ரிக்வஸ்ட்டாக ஃபஸ்ட் டைம் கேமரா பார்த்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. நான் கேட்டாலே நீங்கள் ஓட்டு போடுவீங்க, இல்லை மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கூட நீங்கள் ஓட்டு போடுவீங்க. இப்போ குமரனே கேட்டான், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் 6 நாட்கள். எப்படி இருந்தாலும் muthukumaran வின்னரு, இருந்தாலும் நம்ம ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். அதாவது ஓட்டு அன்அஃபிஷியலி வந்து 5 லட்சம் தாண்டணும், அது உங்க வேலை தான் இருக்குது. அதுதான் சரியான மைண்ட் கேம், அதான் சைக்காலஜிக்கல் கேம். ஸோ வந்து அன்அஃபிஷியல் பார்த்தாலும் ஓகே முத்து தான் இருக்கான், அப்போ அந்த பாசிட்டிவ் வரும். அங்கே நெகட்டிவ் ஆக்கி விட்றாதீங்க, அங்கே மெயின். அதே மாதிரி Hotstar and phone call, ஓகேவா? ஸோ ஃபோன் கால் இதுவும் இம்பார்ட்டன்ட். நான் வந்து கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதை மறக்காமல் வந்து கால் பண்ணி ஒரே ஒரு மிஸ்டு கால் நம்பர் muthukumaran save பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு வரும். ஸோ மிஸ்டு கால் ஹாட் ஸ்டாரில் ஒரு ஓட்டு விட்டுறாதீங்க. இந்த வாரம் உங்களுக்கு கண்டென்ட் இருக்குது, ஓகே, கண்டென்ட் இல்லாமல் இல்லை, பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன். ஏன்னா எனக்கான நேரம் இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தான், ஓகேவா? ஸோ அது மாதிரி பொங்கல் வர வருது, அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், எல்லாரும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் 5 நாள் தான் biggboss அப்படிங்கிறது மறைய போகுது, ஓகேவா? சரி ஓகே, இதுதான் சொல்லணும்னு இருந்தேன் ஃபஸ்ட்டு வீடியோவில் இன்றைக்கி. ஸோ மறக்காமல் vote for muthukumaran, subscribe to keeripulla channel, support. Okay, so next ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல உங்களை மீட் பண்ணுறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் keeripulla. Tata, bye, see again.